கோடநாடு வழக்கு தொடர்பாக எஸ்டேட் மேலாளர் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆஜராகியிருக்கிறார். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட கனகராஜ் சேலம் ஆத்தூர் அருகே சாலை விபத்தில் உயிரிழந்ததை தொடர்ந்து தற்பொழுது கோடநாடு வழக்கு தொடர்பாக எஸ்டேட் மேலாளர் ஆஜராகியிருக்கிறார். கோவை காந்திபுரம் சிபிசிஐடி அலுவலகத்தில் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருவதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏப்ரல் 23, 2017 அன்று கொடநாடு எஸ்டேட்டில் கொள்ளை முயற்சி விவகாரம் தொடர்பாக காவலாளி ஓம் பக்தூர் கொலை செய்யப்பட்டார். தற்பொழுது இந்த வழக்கு தொடர்பாக எஸ்டேட் மேலாளர் ஆஜராகியிருக்கிறார். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட கனகராஜ் சேலம் ஆத்தூர் அருகே சாலை விபத்தில் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த விவகாரத்தில் எஸ்டேட் மேலாளர் தற்பொழுது ஆஜராகியிருக்கிறார். கோவை காந்திபுரம் சிபிசிஐடி அலுவலகத்தில் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருவதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏப்ரல் 23, 2017 அன்று கொடநாடு எஸ்டேட்டில் கொள்ளை முயற்சி நடந்ததை தொடர்ந்து காவலாளி ஓம் பக்தூர் கொலை செய்யப்பட்டார். தற்பொழுது எஸ்டேட் மேலாளர் இந்த விவகாரம் தொடர்பாக ஆஜராகியிருக்கிறார். அவரிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருவதாகவும் அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. கொடநாடு வழக்கு தொடர்பாக எஸ்டேட் மேலாளர் ஆஜராகியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். இந்த விவகாரம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. தற்போது கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக முதல் முறையாக விசாரணைக்கு அந்த எஸ்டேட்டின் மேனேஜர் நடராஜன் ஆஜராகி இருக்கிறார். இதனால் கோவை சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அதாவது நீலகிரி மாவட்டம் கொடநாடு எஸ்டேட்டில் கடந்த 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி நள்ளிரவில் கொலை கொள்ளை சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. இந்த அரசியல் தொடர்பாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக ஊட்டி நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையானது நடைபெற்று வருகிறது. சிபிசிஐடி காவல்துறையினர் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் இந்த வழக்கை விசாரித்து வருகிறார்கள். சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் தலைமையிலான காவல்துறையினர் இதுவரை சுமார் 250 பேரிடம் வாக்குமூலம் பெற்றிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 10 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கில் முக்கிய சாட்சியாக கருதப்படும் எஸ்டேட் மேனேஜரான மேலாளர் நடராஜனுக்கு கடந்த முறை சம்மன் அனுப்பப்பட்டும் அவர் வரவில்லை. இந்த நிலையில் இன்று சம்மனை பெற்ற அவர் கோவை காந்திபுரம் சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகி இருக்கிறார். நடராஜன் சசிகலா குடும்பத்திற்கு அவர் மிகவும் நெருக்கமானவர் என்று கருதப்படுகிறது. இதனால் அவரிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணையானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த விசாரணையில் கொடநாடு எஸ்டேட்டில் உள்ள சிசிடிவி சம்பவம், அங்கு நடந்த சர்ச்சை உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் கிடைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இந்த விசாரணை முக்கியமானதாக கருதப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.